ஒட்டன்சத்திரம் அருகே குடிநீர் குழாய் அமைப்பதற்காக சாலையில் ஆதாள பாதாள பள்ளம் தோண்டப்பட்டு எச்சரிக்கை பலகை அமைக்காமல் பணிகள் நடைபெறுவதால் பெரும் விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் இருந்து ஜவ்வாதுபட்டி, சின்னக்காம்பட்டி, மார்க்கம்பட்டி, இடையக்கோட்டை, கள்ளிமந்தயம் வழியாக திருப்பூர் மற்றும் கரூர் ஆகிய மாவட்டங்களை இணைக்கும் குறுகிய சாலையாக இருந்தது. இதை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அரச சக்கரபாணி ஏற்பாட்டின் பேரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பல லட்சம் மதிப்பீட்டில் மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை அகலப்படுத்தப்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் கரூர் மாவட்டம் அரவாக்குறிச்சியில் இருந்து ஒட்டன்சத்திரம் பகுதிக்கு காவேரி கூட்டு குடிநீர் கொண்டு செல் வருவதற்காக குடிநீர் குழாய் பதிக்கும் பணி நடந்து வருகிறது. இதற்காக சாலையில் பல இடங்களில் குண்டும் குழியுமாக மாறிவிட்டது. சாலை முழுவதும் மண்ணாக கொட்டியிருப்பதால் மழை நேரங்களில் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் வழுக்கி கீழே விழுந்து காயங்களுடன் செல்கின்றனர். மேலும் வெரியப்பூர், காளிபாளையம், பருமரத்துப்பட்டி, ஜவ்வாதுபட்டி, புதூர், ஐயம்பாளையம், அத்தப்பன்பட்டி, மார்க்கம்பட்டி உள்ளிட்ட பல ஊர்களில் சாலையை தோண்டி குடிநீர் குழாய் பதிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக பல இடங்களில் நீளமாகவும் ஆழமாகவும் ஆதாள பாதாளமாக குழி தோண்டப்பட்டுள்ளது. பணி நடைபெறும் இடங்களில் எச்சரிக்கை பலகை வைக்கப்படாமல் பணி தொடர்ந்து நடைபெறுவதால் கார், சரக்கு வேன்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் விபத்தில் சிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் பள்ளத்தில் விழுந்து காயங்களுடன் எழுந்து சென்று வருகின்றனர். வாகனங்களில் செல்பவர்கள் பள்ளங்களில் விழுந்து பெரும் உயிர் சேதம் ஏற்படும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. பணி நடைபெறும் இடங்களில் இருளில் ஒளிரும் எச்சரிக்கை பலகை வைத்து பணி நடைபெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.